வேதாகமம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று ரெண்டு ஏற்பாடுகளாக தொகுக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் 39 புஸ்தகங்கள் இருக்கிறது, ஆதியாகமத்திலிருந்து மல்கியா வரை. புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகம் இருக்கிறது, மத்தேயிலிருந்து வெளிப்படுத்தல் வரை. பழைய ஏற்பாட்டில் ஆண்டவருடைய காரியங்கள் எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக்கா, எல்லாமே உலக பிரகாரமா இருக்கிற மாதிரி அவைகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் ஆவிக்குரிய புத்தகம் தான். ஒரு பரிசுத்தவான் சொன்னார், புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டில் மறைந்திருக்கிறது, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் மலர்ந்திருக்கிறதுன்னு. எவ்வளவு அழகான ஒரு வர்ணனை தெரியுமா? எவ்வளவு அழகான ஒரு வரையறை. வேதத்தை நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் எல்லாமே மறைபொருளாக எழுதப்பட்டது, நிழலாட்டமாக எழுதப்பட்டது. பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். இந்த நிஜத்துல இந்த நிழல் கரெக்டா வந்து அமர்ந்தா தான் அந்த ஃபிகர் அல்லது அந்த படம், பிக்சர் தெளிவா நமக்கு தெரியும். அப்ப இயேசு கிறிஸ்துவை தான் இந்த ரெண்டு ஏற்பாடுகளும் 66 புஸ்தகங்களும் நம்ம கற்றுத்தருகிறது. இயேசு யார் என்று நம்ம கற்றுக்கொள்ளணும். எதற்கு கற்றுக்கொள்ளணும்? ஒரு வசனம் வாசிக்கிறேன். யோவானுடைய நற்செய்தி நூல் 17ஆம் அதிகாரம், அதுல 3வது வசனம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய குமாரனாகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நான் ஏன் bible படிக்கணும்? ஆண்டவரை அறிந்து கொள்ள முடியும். அப்பதான் ஆண்டவரை நான் ஏன் அறிந்து கொள்ளணும்? ஆண்டவரை அறிந்து கொண்டால் மட்டும்தான் நம்ம பரலோகம் போக முடியும். அதுதான் நமக்கு நித்திய ஜீவனை தரும். ஆகவேதான் இந்த புத்தகத்தை மிக சரியாக நம்ம வாசிக்கணும். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு இதை நாம கற்றுக்கொள்ளணும். அவர் மட்டும்தான் இதை சரியா சொல்லித்தர முடியும். வேறு யாரும் இதை சரியா சொல்லித்தர முடியாது. ஏனென்றால் இது எழுதியவர் ஆவியானவர். நேற்றைய தினத்திலே பார்த்தோம். அப்ப ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய குமாரனாகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டுமானால் புத்தகத்தை கிரமமாய் நம்ம படிக்கணும். ஏதோ இஷ்டத்துக்கு ஒரு பகுதி எடுத்து படிக்கிறோம் அப்படி இல்லை. கிரமமாய் நாம் இதை வாசிக்க வேண்டும். தினந்தோறும் நம்ம ஜெபிக்க வேண்டும். ஜெபத்தோடு இந்த புத்தகத்தை வாசிக்கணும்.
இப்போ ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? இதை கற்றுத் தருவார்.